இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். இந்த தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்படுவதும் வரவு செலவு திட்டத்திற்கு ஒரு சாதகமாக அம்சமாக அமையும். இந்த பிரச்சினை தீர்க்கப்படுமாக இருந்தால் எமது புத்திஜீவிகள், பொருளாதார விற்பனர்கள், நாடு கடந்து வாழுகின்றவர்கள் இந்த நாட்டுக்குள் வருகின்ற போது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வடக்கு கிழக்கில் மாத்திரமல்லாமல் நாடு பூராகவும் உயர்த்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அண்மையில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் ஒரு நல்ல விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது துயிலும் இல்லங்களை விடுவிப்பது பற்றியும் சொல்லியிருந்தார். ஆகவே அந்த விடயங்களும் நடைபெற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன்.
குறைந்த அளவில் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியில் பங்களிக்கின்ற வடக்கு மாகாணத்தில் முதலீட்டு வலயங்களை கொண்டு வருவதற்கான எந்த முன்மொழிவுகளும் இந்த பாதீட்டில் இல்லை. முதலீட்டாளர்கள் வடக்கு மாகாணத்துக்கு வர விரும்புகிறார்கள் இல்லை. அங்கு உற்பத்தி செலவு செலவு அதிகம் என்று சொல்லுகிறார்கள். வெளிநாட்டில் இருந்து மூலப்பொருட்களை கொண்டு வர வேண்டும். ஆகவே நான் உங்களை கேட்டுக்கொள்வது, இந்திய அரசாங்கத்தால் தர இருக்கின்ற அந்த அறுபத்தி மூணு தசம் அஞ்சு மில்லியன் ரூபா மில்லியன் டாலர்ஸ் நிதியை பயன்படுத்தி காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள். அதே மாதிரி தலைமன்னாரில் இருக்கிற இறங்குதுறை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும்.
இந்த ஒரு வருடத்துக்குள்ளே எங்களுடைய நாட்டினை நாங்கள் அனைத்து விதமான ஊழல் மோசடிகளிலிருந்து மீட்டு வருகின்ற அதேவேளை பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மையை எமது அரசாங்கம் பேணி வருகின்றது. கடந்த காலங்களிலே எதிர்க்கட்சியினர் கூறியிருந்தார்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரும்பொழுது இந்த நாடு கடன் சுமையை மீள முடியாத ஒரு மிகவும் மோசமான நிலைக்கு செல்லும் என்று. ஆனால் நாங்கள் அவர்களுக்கு கூற விரும்புகின்றோம், நாங்கள் கடனை செலுத்துவது மட்டுமல்லாமல் அவர்கள் பெற்ற கடனுக்கான வட்டியையும் சேர்த்து செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு பல்வேறு விடயங்களுக்கு நாங்கள் வடக்கு மாகாணத்துக்கு எமது அரசாங்கம் நிதியை ஒதுக்கி இருக்கின்றது.